நானே எனக்கு வந்து துக்கத்தை வரவழைச்சுட்டேன்னா அந்த துக்கத்துக்கு பேர் வந்து அத்தியாத்மிக துக்கம். வேறு யாராவது, வேற ஒரு பிராணி இல்லாட்டி வேற ஒரு மனுஷன், வேற ஒரு பெண்மணி, வேற ஒரு ஜீவாத்மா, உயிரோடு இருக்கிற வேற ஒரு பிராணி மூலமாக எனக்கு வந்து துக்கம் வருதுன்னா அது பேர் அதி பௌதிக துக்கம். அதே மாதிரி வந்து இயற்கையாக ஏற்படுகின்ற துக்கம், இயற்கையாக ஏற்படுகின்ற உதாரணத்துக்கு வந்து புயல் அடிக்கிறது, நிலநடுக்கம் வருது, எரிமலை வெடிக்கிறது, வெயில் 40 டிகிரி 50 டிகிரி வெயில்னால நமக்கு பிரச்சனை வருது, இல்லாட்டி அதிகமாக மழை பெய்யறது அதனால பிரச்சனை வருது, அதிகமான குளிர் இருக்குது அதனால பிரச்சனை வருது. இயற்கையாக நடக்கின்ற இயற்கை சீற்றத்தினால வருது வந்து அதி தெய்வீக துக்கம். ஸோ மூன்று விதமான துக்கத்தை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். கபிலர் வந்து சாங்கிய தர்சனத்தில் முதல் சூத்திரத்திலே சொல்லியிருப்பார், அத்த த்ரிவிதி துக்காக அத்தியந்த நிவிருத்தி அத்தியந்த புருஷார்த்தக. அத்தியந்த்னா அந்த்னா வந்து எண்டு, அத்தியந்த்னா வந்து ஒரு கொஞ்சம் கூட பாக்கி இல்லாமல் மிச்சம் இல்லாமல் இந்த துக்கத்தை வந்து அறவே அழிப்பதே நம்மளுடைய வாழ்க்கையோட லட்சியம். அது பேரே மோட்சம். அத்தியந்த நிவிருத்தி. ஸோ முதல் துக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாத்மிக துக்கம். நம்ம வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், சில பேர் டிப்ரெஷனில் இருக்காங்க, சில பேர் சோகமாக இருப்பாங்க எப்பொழுதுமே, சில பேருக்கு வந்து ஜுரம் வருது, இல்லாட்டி வேறு பிரச்சனைகள் வருது. நிறைய பேர் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, சிகரெட் அடிக்கிறாங்க, புகையில போடுறாங்க, இதனால வந்து கேன்சர் வருது, அல்சர் வருது, வேறு வேறு பிரச்சனை வருது. இதெல்லாமே அத்தியாத்மிக துக்கம், நானே ஏற்படுத்திக்கிறது. இப்போ வெளில போயிட்டு வரேன், 40 டிகிரி வெயில், வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஐஸ் வாட்டர் எடுத்து குடிச்சிடுறேன், அடுத்த நாள் காலம்பரம் எனக்கு கோல்டு ஃபீவர். ஸோ இது வந்து என்னால் நானே ஏற்படுத்தி கொண்ட துக்கம், இது வந்து அத்தியாத்மிக துக்கம். ரெண்டாவது துக்கம் வந்து அதிபௌத்திக துக்கம். அதிபௌத்திகம்னா வேறு ஒரு மனிதன் இல்லாட்டி வேற ஒரு பிராணி எனக்கு துக்கத்தை அளிப்பது வந்து அதிபௌத்திக துக்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் நான் வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கேன், திண்ணையில் வீட்டு வாசலில் உட்காந்துருக்கேன், திடீர்னு வந்து ஒரு நாய் வந்து என்னை கடிச்சிடுது. நான் எதுவுமே பண்ணல, அந்த நாயை கல்லால் அடிக்கலை, ஒன்றுமே பண்ணல, அதுவே வந்து கடிச்சிடுது திடீர்னு. வேறு பிராணி வந்து எனக்கு வித்தவுட் எனி ரீசன் எனக்கு துக்கம் கொடுக்கு. இப்போ நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கோம், திடீர்னு பக்கத்து வீட்டிலேருந்து வந்து சண்டை போடுறாங்க, ஏதோ ஒரு ரீசன்னால, நம்ம எதுவுமே பண்ணல, அவங்க தப்பாக நினச்சிட்டு நம்ம மேலே சண்டை போடுறாங்க, கத்துறாங்க, அடிச்சிடுறாங்க. இல்லை நம்ம நடந்து போகிறோம் ரோட்டில், இல்லை பஸ்ஸில் போகிறோம், அந்த இடத்துல வந்து பெரிய திடீர்னு ஒரு சண்டை வந்துடுது. அந்த அந்த இடத்துல கல் விட்டு எறிகிறாங்க, நம்ம பஸ்ஸில் உட்காந்துருக்கோம், நம்ம மேலே கல் பட்டுருது, நமக்கு அடிபட்டுருது, நம்ம துக்கத்தில் இருக்கோம். ஸோ இது பேர் வந்து அதி பௌத்திக துக்கம்.
மூன்றாவது வந்து அதி தெய்வீகம் நான் சொல்லிட்டேன். இது மூன்றாவதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இயற்கை. இப்போ சில சமயம் வந்து எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் நம்ம சோகமாயிடுவோம். சில சமயம் எதுவும் ஸ்பெசிஃபிக் டாபிக் இருக்காது, திடீர்னு ஒரு கவலை, திடீர்னு ஒரு சோகம். ஏன்னா மனசோடைய இயற்கையான சஞ்சலத்தினால வரக்கூடியது. இதுவும் அதி தெய்வீகம் சொல்லலாம், இயற்கையாக வருது. மற்றபடி இப்போ புயல் வருது, நிலநடுக்கம் வருது, வேறு பிரச்சனை வருது, 40 டிகிரி வெயில்லாம் நம்ம துக்கத்தில் இருக்கோம்னா, அதில் இன்னொரு ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த துக்கத்தோடு சேர்ந்து நமக்கு மனசில் வந்து கவலைகள், மனசில் வந்து பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஸோ நம்மளே ஓவர் திங்கிங் பண்ணிவிடுவோம். பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தன் வந்து நமக்கு சண்டை போட்டால் அந்த சண்டை முடிஞ்சிருச்சு போயிட்ட உடனே நிறையா ஓவர் திங்கிங் பண்ணுவோம். நாளைக்கு இப்படியானா என்ன ஆகும், நாளைக்கு அப்படியானா என்ன ஆகும், நான் எப்படி நாளைக்கு வெளில போவேன், எனக்கு அவமானமாக இருக்குது, நிறைய ஓவர் திங்க் பண்ணி நம்ம இன்னும் ஜாஸ்தி சோகமாகும். ஸோ அதிபௌத்திகமும் அதி தெய்வீகமும் அத்தியாத்மிகமாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எதுக்காக நம்ம இந்த மூணு துக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல துக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். துக்கம்னா நமக்கு நம்ம பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, நம்மளுடைய நேச்சுரல் ஸ்டேட்டில் இல்லை, மூஞ்சியில் சிரிப்பு வரல, இயற்கையாக நம்மளால் நான் சந்தோஷமாக இருக்க முடியல, சந்தோஷம் இல்லை, அதான் துக்கம். ஸோ இப்போ துக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், என்னென்ன துக்கம் இருக்குது. இதில் வந்து மற்ற பிராணி நம்மளை அடிக்கிறதையோ இல்லாட்டி மற்ற பிராணினால நமக்கு துன்பம் ஏற்படுறதை வந்து நம்ம தடுக்க முடியுமானா முடியாது, கஷ்டம். அதே மாதிரி இயற்கை சீற்றத்துலேருந்து வெளில வர முடியும்னா முடியாது, கஷ்டம். முதல் விஷயம் நம்ம கையில் இருக்குது அத்தியாத்மிக துக்கம். இறைவன் வேதத்தில் சொல்லியிருப்பார், அத்தியாத்மிக துக்கம்னா உன்னால் உனக்கு ஏற்படுகின்ற அந்த நஷ்டங்களையும் துக்கத்தையும் நீ தவிர்க்கலாம். நானே போய் சிகரெட் குடிக்கிறேன், சிகரெட் விட முடியல, கேன்சர் வந்துடுறது, இல்லாட்டி தண்ணி அடிக்கிறேன் விட முடியல, கேன்சர் வந்துடுறது, வேறு ஏதோ பிரச்சனை வந்துடுறது. இதெல்லாம் என்னால் தவிர்க்க முடிய விஷயங்கள். ஸோ நம்ம வந்து அத்தியாத்மிக துக்கத்தை வந்து முதல்ல வின் பண்ணணும். அத்தியாத்மிக துக்கத்தை வின் பண்ணணும்னா தவத்தினால்தான் முடியும். தினசரி இறைவனின் நாம ஜபம், தவம் செய்யறது, இந்த மாதிரி பண்ணால் அத்தியாத்மிக துக்கத்திலேருந்து நம்ம வின் பண்ணிடலாம். மற்ற ரெண்டு துக்கம் வந்து இறைவன் கையில் விட்டுறணும். ஸோ இன்ஃபேக்ட் வந்து கபிலர் என்ன சொல்வார்னா, ஒரு யோகி வந்து சமாதி அடைஞ்ச பிறகு கூட அவர் வந்து காட்டில் இல்லை, மனுஷனுக்கு நடுவில் இருக்காருன்னா, ஒரு மனுஷன் வந்து அந்த யோகியை பிடிக்காது, அவர் சொல்கிற விஷயங்கள் பிடிக்காதுன்னா அவருக்கு துன்பம் ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்வான். ஸோ அவரும் முழுசாக அதி பௌத்திக அதி தெய்வீக துக்கத்துலேருந்து வெளில வர முடியாது சரீரத்தில் இருக்கிற வரைக்கும். ஸோ அதனால் யோகி கூட கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார் கபிலர். ரொம்ப அருமையான விஷயம் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கபில முனிவரின் சங்கிய சாஸ்திரத்தில் வந்து இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அவர் பேசியிருப்பார். எதனால ஜீவாத்மா துன்பத்தில் இருக்கிறது, இல்லாட்டி எதனால இப்போ ஒரு கைதியை வந்து ஜெயிலில் போட்டோம், ஜெயிலில் இருக்கான் கைதி, அவன் வந்து வெளில வருவான்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அவனுடைய ஆயுள் தண்டனை முடிஞ்சிருது. அப்போ வெளில வந்தானா அது பேர் தான் மோட்சம். அதே மாதிரி தான் ஜீவாத்மா வந்து நம்ம துக்கத்தில் இருக்கோம், துக்கமே இல்லாத ஸ்டேஜ் வந்து மோட்சம். ஸோ கபிலர் என்ன சொல்லுவார்னா, எதனால ஜீவாத்மா இந்த பந்தத்தில் இருக்குது, இந்த துக்க பந்தத்தில் எப்படி வந்தது, அதற்கான மூல காரணம் என்ன? இந்த மூல காரணத்தை தெரிஞ்சுட்டாதான் அந்த மூல காரணத்தை நம்ம ஒழிக்கணும். மூலத்தை ஒழிச்சிட்டா அந்த காரியம் ஒழிஞ்சிரும், காரணத்தை ஒழிஞ்சிட்டா காரியம் ஒழிஞ்சிரும். ஸோ அந்த மூல காரணத்தை தேடுவார் அவருடைய சாஸ்திரத்தில். முதல் அத்தியாயத்திலேயே முதல் 20-30 ஸ்லோகத்திலேயே சூத்திரத்திலேயே தேடிடுவார். அதுக்கப்புறம் அதுக்கான உபதேசம் சொல்லுவார். ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதை பற்றி நான் நிறையா வீடியோஸ் போடுறேன். எதனால் ஜீவாத்மா பந்தத்தில் இருக்குது, துக்க பந்தத்தில் இருக்குது, அந்த அது ஒவ்வொரு பை நெகேஷன் பிரின்சிபல். நெகேஷன்னா இது இல்லை, இது காரணமாக இருக்க முடியாது, இது காரணமாக இருக்க முடியாது, இது காரணமாக இருக்க முடியாதுன்னு ஒவ்வொன்றா கட் பண்ணிகிட்டே வருவார். கடைசியில் ஒரு இடத்துக்கு போவார். இதனால தான் ஜீவாத்மா பிரச்சனையில் மாட்டிக்கிறது அப்படிங்கிற விஷயத்த வந்து கடைசியாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி வெளில வருது, எப்படி நம்ம தவம் மூலமாக தான். பட் ஆனால் அது என்ன ரீசன்னு கண்டுபிடிக்கணும். அந்த ரீசன் கண்டுபிடிச்சாதான் நம்ம அதுலேருந்து வெளில வர முடியும். ரீசன் தெரிஞ்சுட்டா வெளில வர முடியும்னா முடியாது. ஆனால் அந்த ரீசனை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதனால தான் ஜீவாத்மா நம்ம மாட்டின்னு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உபதேசம் சொல்லியிருக்காரு. ரொம்ப அருமையான சூத்திரம். அது மட்டும் இல்லாமல் கபிலர் என்ன சொல்லுவார்னா, அந்த திருஷ்டாத் தத் சித்திஹி, ந திருஷ்டாத் சத் சத் சித்தினா வெளியில் பார்க்கக்கூடிய உன்னுடைய பணத்தினாலேயோ செல்வத்தினாலேயோ வேறு எந்த ஒரு விஷயத்தினாலேயும் உன்னுடைய துக்கத்தை நீ அழிக்க முடியாது. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும், எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும், எவ்வளவுதான் குடும்பங்கள் சொந்த பந்தம் இருந்தாலும், எவ்வளவுதான் உங்ககிட்ட மற்ற விஷயங்கள் இருந்தாலும், இந்த சாதனங்களால் உன்னுடைய துக்கம் அழியவே அழியாது. 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பான போஜனம் சாப்பிட்ற, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெடிசன்ஸ் இருக்குது, சப்ளிமெண்ட் சாப்பிட்ற, இயற்கை உணர்வு சாப்பிட்ற, ஆர்கானிக் சாப்பிட்ற, உடம்புல ஹெல்த் பண்ணுற, ஜிம் போகிற, எக்ஸசைஸ் பண்ணுற, என்ன பண்ணாலும் துக்கத்திலிருந்து வெளில வர்றதுக்கு இதெல்லாம் பத்தாது, இதையும் தாண்டி நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நான் திருஷ்டா தத் சித்திஹி ரொம்ப முக்கியமான விஷயம். தத் சித்தினா தத் சித்தி, தத்துனா வந்து துக்கத்தின் நிவிருத்தி, துக்கத்தை பரிபூரணமாக அழிப்பதற்கு இதற்கு இந்த விஷயங்களுக்கு சாமர்த்தியமே கிடையாது. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கபில முனிவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த முதல்ல 3 விஷயங்கள், 3 துக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கிறது, பிறக்கும் பொழுதே அதுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சுகர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பிபியை விட்டுருங்க, சுகர் இருக்குன்னா அது என்ன துக்கம்? அத்தியாத்மிக துக்கம். என்னுடைய கர்மத்தினால, அந்த நம்மளுடைய அந்த குழந்தையோட கர்மத்தினால அந்த குழந்தை அப்படி பிறக்கிறது. அது மாதிரி தீராத வயிற்று வலி இருக்குது, சின்ன வயசுலேருந்தே தீராத வயிற்று வலி, எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது, என்னுடைய கர்மத்துக்கு வந்த பலன் அத்தியாத்மிக துக்கம். வேற ஒருத்த வந்து விஷம் வச்சுட்டான் எனக்கு சாப்பாட்டில், அந்த விஷம் சாப்பிட்டதுனால என்னுடைய குடலோ வேறு ஏதோ புண்ணாயிடுச்சு, வேறு ஏதோ பிரச்சனை வந்துடுச்சுன்னா இது அதிபௌத்திக துக்கம். அந்த அதிபௌத்திக துக்கத்தினால நான் அதிகமாக யோசிச்சு யோசிச்சு இன்னும் அத்தியாத்மிக துக்கத்தில் போயிடுவேன். ஸோ முதல்ல துக்கத்துடைய கிளாசிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் அதை எப்படி ஆக்ட் பண்ணுறதுங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தருவார் ஒவ்வொரு விஷயமா. அது மட்டும் இல்லாமல் கபில முனிவரின் சங்கிய தர்சனத்தில் வந்து இறைவன் பற்றி அவர் வந்து இறைவன் நம்பவில்லை, அவர் வந்து நாத்திகவாதி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நிறைய 20-30 இடங்களுக்கு மேலே வந்து வேதத்தை பற்றி பேசியிருப்பார். ஸோ வேதம் இறைவன்ட்டுன்னு வந்தது. அது மட்டும் இல்லாமல் இறைவனை பற்றியும் நிறையா பேசியிருப்பார், வேதம் எப்படி உருவாச்சுன்னு பேசியிருப்பார். ஸோ அவர் கபிலர் வந்து நாத்திகர் கிடையாது. கபிலர் வந்து அஷ்டாங்க யோக தபஸ்வி. இன்ஃபேக்ட் வந்து கபிலருடைய சிஷ்யர் தான் வந்து இந்த சங்கிய சாஸ்திரத்தை எழுதினது. கபிலர் வந்து உபதேசம் சொல்கிறாரு, உன்னுடைய துக்கத்தில் வந்து நீ வெளில வரணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுன்னு சொல்லிட்டு சூத்திரம் சொல்லிடுவார். அவருடைய சிஷ்யர் வந்து கபில முனிவர் சொன்ன சூத்திரம்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார் இந்த சாங்கிய தர்ஷனம். இது கபிலருடைய வாழ்க்கையுடைய அத்தியாயனம், வாழ்க்கையில் தவம் செஞ்சு அவர் ரியலைஸ் பண்ண ஞானத்தை, வேத ஞானத்தை வந்து சூத்திரமாக கொடுத்துருப்பார். பதஞ்சலி யோக தர்சனம் எவ்வளோ பவர்ஃபுல்லோ, என்னை பொறுத்த வரைக்கும் பதஞ்சலி யோக தர்சனத்தை விட ஒரு ஸ்டெப்பு மேல் பவர்ஃபுல் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தர்சனம். ஆனால் அதோடைய அர்த்தம் ரொம்ப சீக்ரெட், ரொம்ப ஒவ்வொரு வார்த்தையிலையும் ரொம்ப ஒரு கடல், ஒரு துளிக்குள்ளே ஒரு கடல் ஒழிச்சு வச்சிருப்பார். ரொம்ப சீக்ரெட்டு. பதஞ்சலி யோக தர்சனத்தை விட ஒரு படி மேலன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ ரொம்ப அருமையான ஒரு புக்கு. நான் உங்களுக்கு நிறையா இன்னும் வீடியோஸ் போடுறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.